இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்று இருபத்தொம்போது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று கொடைக்கானலில் ஒரு சிறப்பு நிகழ்வாக நம்மளுடைய தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஓய்வுக்காக கிட்டத்தட்ட ஒரு நாலாம் தேதி வரை இங்கே இருக்கதா ஒரு அறிவிப்பு. அது தொடர்ந்து அவங்க வந்துட்டுருக்காங்க. இப்போ காலையில் நம்ம கிட்டத்தட்ட மணி பத்து அப்படின்னு சொல்லலாம். இப்போது மணி பத்து மணி ஆயிடுச்சு. ஒரு மதிய வேளையில் கொடைக்கானலில் வந்து அடைஞ்சிடுவாங்க. மதுரை மார்க்கமாக ஏரோப்ளேனில் வந்து அங்கேருந்து சாலை மார்க்கமாக வராங்க. இதற்காக முன்னேற்பாடுகள், அது சார்ந்த விஷயங்கள் பப்ளிக் தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு பேசுகிறேன். கொடைக்கானலில் போக்குவரத்தில் எந்தவித மாற்றம் கிடையாது. சுற்றுலா பயணிகள் எப்போதும் போல் வந்து செல்லலாம். அனைத்துமே எந்தவித தொல்லையும் இல்லாமல், எந்த தொந்தரவும் இல்லாமல் வந்து போகிற வழிவகையை தான் பண்ணியிருக்காங்க. ஒரு சிறப்பு பாதுகாப்பு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு போலீஸ் வச்சு ஆங்காங்கே அனைத்து சந்திப்புகளையும் பார்க்க முடியுது. இது தவிர ஒரு சில பயணிகள் நேற்று நிறைய பேர் கீழே இறங்கிட்டாங்க. இருந்தாலும் இப்போது வரவங்க இங்கேருந்து மலைச்சாலை வழியாக பல்வேறு ஊர்களுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் எவ்வித கட்டுப்பாடும் கிடையாது. நேற்று ஒரு அறிவிப்பு வந்தது, அது தவறான அறிவிப்புன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க வர வர அந்த இடத்த ஒதுக்கிட்டு வர மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கதா தகவல்கள் சொல்லுகின்றன. ஆகையால் எப்போதும் போல் இயல்பான ஒரு நிலையிலேயே கொடைக்கானலோட போக்குவரத்தும் மற்ற சுற்றுலா தலங்களும் திறக்கப்பட்டிருக்கும், திறந்திருக்கும். மற்றபடி எந்த ஒரினஸும் இங்கே கிடையாது. வனப்பகுதி சுற்றுலா தலங்களான Moir Point, pine tree forest, Guna குகை, புல்லராக்ஸ் போன்ற தலங்கள் இன்றைக்கி திறக்குது. இன்னிலிருந்து எப்போது எப்போது போலவே திறந்திருக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஆனால் இன்று ஒரு நாள் மட்டும் இந்த பேரிஜம் செல்லக்கூடிய அந்த சுற்றுலா, பேரிஜம் ஏரிக்கு செல்லக்கூடிய வனப்பகுதி அடர்ந்த வனப்பகுதியாகப்பட்டது அடைக்கப்பட்டிருக்கும்னு அது ஒரு தகவல், ஒரு செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஸோ கொடைக்கானலுக்கு வரக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என கொடை மக்கள் சார்பாக வரவேற்கிறோம். எப்போதும் போலவே இந்த ஏப்ரல் எண்டு அந்த மே ஃபஸ்ட் வீக் இருக்கும். ஆகவே இதை ஒரு அறிவிப்பாக தான் தெரிவிச்சுக்கிறோம். வந்த தகவல்களின் அடிப்படையில் எப்போதும் போல் கொடைக்கானலுக்கு வந்துட்டு போகலாம் அப்படின்றது தான் ஒரு உண்மையான ஒரு நிகழ்வாக இருக்குது. தொடர்ந்து அப்டேட் பண்ணுற நண்பர்களே, நன்றி, வணக்கம். உங்கள் அப்பாஸ், கொடை ஸ்மைல் யூடியூப் சேனலுக்காக.